நண்பர்களே வணக்கம். சமீபத்திய செய்தி, தமிழக முதல்வர் வந்து யூஜிசி யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் அவங்க வந்து இப்போ ஒரு டிராஃப்ட் ப்ரொப்போசல் நோட்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க. அப்ஜெக்ஷன் இருக்கவங்க கொடுங்கன்னு சொல்லி. அதில் முக்கியமான அம்சம் வந்து பல்கலைக்கழக துணைவேந்தர் வைஸ் சான்சலர் வந்து அப்பாயின்ட் பண்ணுறதுக்கு சர்ச் கமிட்டி வந்து யூஜிசி ரெப்ரசன்டேட்டிவ் ஒருத்தர், யூனிவர்சிட்டி ரெப்ரசன்டேட்டிவ் ஒருத்தர், கவர்னருடைய ரெப்ரசன்டேட்டிவ். ஸோ ஸ்டேட் கவர்மெண்ட் ரெப்ரசன்டேட்டிவ்னு ஒன்றும் அதில் இல்லைங்கிறது இப்போ அது இவங்களுடைய அப்ஜெக்ஷன். இதை எதிர்த்து இது கூட்டாட்சிக்கு எதிரானது, அரசியலமைப்புக்கு எதிரானது என்னென்னமோ போட்டு சட்டசபையில் ஒரு தீர்மானம் போட்டிருக்கிறாரு இந்த திமுக அரசு, திராவிட மாடல் அரசு. அது மட்டும் இல்லை, அவர் பேசிய விவரத்தை பார்ப்போம். தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறது வந்து, கல்லூரிகள் இயங்குவது மாநில அரசின் இடத்தில், பேராசிரியர்களுக்கு சம்பளம் தருவது மாநில அரசு, உதவித்தொகை, ஊக்கத்தொகை, கல்வி கட்டணத்தொகை என மாணவர்களுக்கு அனைத்து செலவுகளையும் செய்வது நாங்கள். உதவித்தொகை, ஊக்கத்தொகை, கல்வி கட்டண செலவு என மாணவர்களுக்கு அனைத்து சலுகைகளையும் செய்வது நாங்கள். இவ்வளவு நாங்கள் செய்ய பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தராக இருந்து நிர்வகிப்பதோ எங்கிருந்தோ வந்த கவர்னர். இதையெல்லாம் மிஞ்சும் கொடுமையாக துணைவேந்தரையும் மத்திய அரசால் அனுப்பப்பட்ட கவர்னரை நியமிக்கலாம் என்று யூஜிசி தன் விதிகளை திருத்துமானால் என்ன ஆகும் உயர்கல்வியின் நிலை என்ன ஆகுங்கிறத அடுத்து பேசுவோம். இப்போ செலவெல்லாம் நாங்கள் செலவழிக்கிறோம், நீங்கள் எப்படி இந்த மாதிரி புது திட்டம் கொண்டு வரலாம் அப்படின்னு அவர் பேசுகிறாரு. இது புது திட்டம் கிடையாது, அதை பற்றியும் பார்ப்போம். செலவெல்லாம் நாங்கள் செய்கிறோம்னு சொன்னார்ல, அவருடைய மகன் பேசியது இதே மாதிரி மத்திய அரசு நாங்கள் வெள்ள நிவாரணத்துக்கு அந்த நிவாரணத்துக்கு கொடுக்கணும்னு கேட்டோம், கொடுக்கலன்னு சொல்லி அவர் என்ன பேசினார்னு இந்த கேளுங்க.
நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வேண்டுகோள் வச்சாங்க, பணம் கொடுங்க, இழப்பீடு கொடுக்கணும், மக்களுக்கு பணத்தை கொடுக்கணும்னு சொன்னாங்க. அப்போ ஒன்றிய அரசு நிதியமைச்சர் என்ன சொன்னாங்க, நாங்க என்ன ஏடிஎம் மிஷினா அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு தான் நான் ஒரு வார்த்தை சொன்னேன், நாங்க என்ன உங்க அப்பா வீட்டு பணத்தை கேட்கிறோமான்னு கேட்டேன்.
இந்த பேட்டியில் உதயநிதி ஸ்டாலின் பேசியதை இப்போது நீங்கள் கேட்டீர்கள். இந்த மாதிரி நாங்கள் தான் செலவழித்தோம்னு முதல்வர் சொல்கிறாரு. அது வந்து மக்களின் வரிப்பணத்தை. இப்போ உங்கள் பையன் பேசின மாதிரியே மற்றவர்கள் உங்களை கேள்வி கேட்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஏன்னா நாங்கள் செலவழித்தோம்னா மாநில அரசு பணங்கிறது மாநில அரசுக்கு வந்த வரி, மக்களின் வரி பணம், இவங்களுடைய சொந்த பணம் எதுவும் கிடையாது. அப்படி இருக்கையில் இது நாங்கள் செலவழிக்கிறோம், அவங்க எப்படி வேறு ஆளை கொண்டு போடணும், அப்படி கிடையாது. சரி, இப்போ இது ஒரு பாயிண்ட். அடுத்த விஷயத்துக்கு வருவோம்.
ஏற்கனவே அந்த மாதிரி தான் இருக்குது. அதை வந்து மாற்றுறதுக்கு ஒவ்வொரு மாநிலத்திலையும், இப்போது தமிழ்நாட்டிலையும் அதை பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. வெஸ்ட் பெங்கால் எங்கெங்கெல்லாம் வந்து கவர்னருக்கு அதில் ரோலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தீர்மானம் போடுறது, இதெல்லாம் போட்டு அது சட்டம் வந்து அது செல்லுபடி ஆகாதுங்கிறது வேறு விஷயம். இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கல்வியினுடைய தரத்தையும் கல்வியில் அரசியல் விளையாண்டு கல்வியில் கொள்ளையடிக்காமல் இருப்பதற்கு மாநில அரசு தலையிடாமல் இருப்பது நல்லது என்பதற்கு என்னென்னு நான் விளக்கம் கொடுக்குறேன். இப்போது இந்த முன்னாள் துணைவேந்தர் பாலகுருசாமி பேசியிருக்கிறது. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்தில் ஏலம் போகும் துணைவேந்தர் பதவிகள், அதாவது துணைவேந்தர் பதவியை ஏலத்தில் கொடுக்குறாங்க அரசு அப்படின்னு சொல்கிறார். அவர் சொன்ன பாயிண்டில் முக்கியமானது, இந்த மூன்று அமைப்புகள் யூஜிசி, யூனிவர்சிட்டி, கவர்னர் ஆஃபீஸ், இவங்க மூணு சைடில் இருந்தும் சர்ச் கமிட்டி மெம்பர் கொடுக்கறது, யூனிவர்சிட்டி சைட்லேருந்து கொடுக்கறது மூலமாக அது மாநில அரசு அவங்க யூனிவர்சிட்டி மூலம் இவங்க சஜஷன் கொடுக்கலாமே, நாங்கள் தனியாக எங்கள் கண்ட்ரோலில் இருக்கணும்னு சொல்லி இவங்க கட்சிக்காரங்க இந்த மாதிரி போடுறது தான் பிரச்சனை. அது ஏலம் விடுறாங்கங்கிற மாதிரி அவர் பேசுகிறாரு. அவர் பேசிய விஷயத்தை பார்ப்போம். தமிழகத்தில் துணைவேந்தர் பதவிகள் ஏலத்துக்கு விடப்படுகின்றன. அதிக பணம் கொடுப்பவர் மட்டுமே அப்பதவியை பெறும் மிக மோசமான நிலை ஏற்பட்டுள்ளது இப்படின்னு சொல்லி பேராசிரியராக இருந்த அண்ணா பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் பாலகுருசாமி பேசியிருக்கிறார். அவர் அது மட்டும் சொல்லலை, இந்த யூஜிசி பிறப்பித்துள்ள புதிய விதிமுறையை திரும்ப பெறணும்னு சொல்லி தமிழ்நாடு அரசாங்கம் வந்து சட்டசபையில் அவசரமாக தீர்மானம் நிறைவேற்றியிருப்பது விந்தை அளிக்கிறதுன்னு அவர் சொல்கிறாரு. யூஜிசி விதிமுறைகளின் சரியான பார்வையை புரிந்து கொள்ளாமல் இவ்வாறு தீர்மானத்தை ஆதரித்திருக்கலாம்னு அவர் பேசிட்டு, ஏற்கனவே இருக்கிறத தான் அவங்க இப்போ திருப்பி அதை இன்சிஸ்ட் பண்ணி புதுசாக வரைவு கொண்டு வந்திருக்காங்க. இப்போ என்ன கண்டிஷன் போடுறாங்கன்னா, இதை மாறி எதுவும் பண்ணிங்கன்னா யூஜிசி கிராண்ட்டு கிடைக்காது, யூஜிசி ரெக்கக்னேஷன் கிடைக்காது. ஸோ இப்போ டைட் பண்ணுறாங்க, நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு கவர்னர் பண்ண முடியாது, நாங்கள் தான் பண்ணோம்னு சொன்னால் யூஜிசி ரெக்கக்னேஷன் கிடைக்காது, யூஜிசி கிராண்ட் பணம் கொடுக்குது, நீங்கள் மாநில சர்க்காரும் செலவழிக்கிறாங்க, யூஜிசி கொடுக்குறது மக்கள் வரி பணம் தான், யாரும் தனிப்பணத்தை கொடுக்கல. ஆனால் அவங்க அந்த அமைப்பை கொண்டு வருவது வந்து ஒரு கல்வி தரத்தை உயர்வான நிலையில் வைத்துக் கொள்வதற்காக அவங்க செய்கிற விதிமுறைகள். நீங்கள் யூஜிசி பணம் வேணும், அவங்களோட எல்லாம் வேணும், ஆனால் நாங்கள் எங்கள் இஷ்டத்தான் பண்ணணும்னு நீங்கள் எப்படி பேச முடியும்? அதனால் அது உங்கள் பையன் பேசுன மாதிரி யாரும் பேச மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி விஷயங்களில் ஒரு அமைச்சராக இருந்து கொண்டு அவர் பேசியதை இப்போ வீடியோவில் நான் ப்ளே பண்ணி காட்டினேன். அவர் நாங்கள் செலவழிச்சோம்னு முதல்வர் சொல்லும்போது மக்கள் இதை கேட்க மாட்டாங்களாங்கிறது என்னுடைய கேள்வி. சரி, இப்போது யூஜிசியில் அந்த மாதிரி இருக்கையில் இப்போ டைட் பண்ணியிருக்கிறேன்னா, இதை மீறி பண்ணால் யூஜிசியினுடைய ரெக்கக்னேஷன் கிடைக்காது, ஃபண்டும் கிடைக்காதுங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் அதை எதிர்ப்பு பதிவு பண்ணலாம். ஃபைனலாக என்ன பண்ண போகிறாங்க? எனக்கு என்னமோ இந்த யூஜிசி வரைவு திட்டங்கள் எதுவும் தவறு காண்பதற்கு எதுவும் இல்லை என்பதை என் கருத்து. சரி, முந்தைய வரலாறுன்னு அவர் சொல்லியிருக்கிறத பார்ப்போம். இந்த முன்னாள் துணைவேந்தர் பேசியிருக்கிறது. துணைவேந்தர்களை நியமிப்பதில் அரசியல் குறுக்கீடுகள், ஊழல் ஆகியவை 2006ஆம் ஆண்டு ஏற்பட்டது. 2006ஆம் ஆண்டுன்னா அது கருணாநிதி ஆட்சி. 2001ல் ஜெயலலிதா ஆட்சி இருந்தது. 91 ஜெயலலிதா ஆட்சி, 96 கருணாநிதி ஆட்சி, 2001 ஜெயலலிதா ஆட்சி, 2006ல் கருணாநிதி ஆட்சி. அப்புறம் 2011லேருந்து 20 வரைக்கும், 21 வரைக்கும் ஏடிஎம்கே ஜெயலலிதா அண்டு ஓபிஎஸ், அப்புறம் எடப்பாடி பழனிசாமி இவங்கெல்லாம் இருந்தது ஆட்சி. சரி, அப்போ 2006னா கருணாநிதி ஆட்சி காலத்தில் அரசியல் குறுக்கீடுகள், ஊழல் வந்ததுன்னு அவர் சொல்கிறாரு. தமிழக கவர்னராக பன்வாரிலால் புரோஹித் வரும் வரை, அவர் 2017 தான் வந்தார். இந்த அரசியல் குறுக்கீடு ஊழல்லாம் அதிகமாக இருந்ததுங்கிறது 2006லேருந்து 2017 வரைக்கும். அப்போது திமுக ஆட்சியிலும் அதிமுக ஆட்சியிலும் இது இருந்ததுன்னு அவர் சொல்கிறார். 4 வழிமுறையில் துணைவேந்தர் நியமித்தாங்க. எப்படி? ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் அல்லது ஆளுங்கட்சியின் தீவிர விசுவாசிகள், குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த, அது வந்து ஓட்டுக்காக அதிக தொகை அளிப்போர். இதெல்லாம் அப்போ கல்வி விளங்குமா? கடந்த காலத்தில் கல்லூரி பல்கலை விரிவுரையாளர், துணை பேராசிரியர் பதவிகளில் இருந்த சிலர் முன்னணி பல்கலை துணை வேந்தர்களாக நியமிக்கப்பட்டனர். இந்த கடந்த காலத்தில் பல்கலை விரிவுரையாளர், துணை பேராசிரியர் இருந்தாங்கன்னா அவங்க ஊழலுக்கு இல்லாமல் மெரிட் படி வந்தால் அது நியாயமானது. மற்ற மூணுமே வந்து தவறான வழிகள். இது அவர் சொன்ன 4 வழிகளை நியமித்தாங்கன்னு அவர் சொல்கிறாரு. சரி, அவர்கள் அந்த மாதிரி ஆள் யாருன்னா, அவர்கள் அமைச்சர்கள், அரசியல்வாதிகளின் மருமகன்கள், மருமகள்கள், சகோதரிகள், சகோதரர்கள், மனைவிமார் என்பது கடந்த கால சம்பவம். அப்போது அதுவும் உறவினர்களை கொண்டு அப்போது குட்டிச்சோராக்கிற வேலையை இவ்வளோ தீவிரமாக அவங்க செய்தாங்க. அதனால தான் இப்போ எங்களுக்கு அந்த அதிகாரம் வேணும்னு சொல்லி இவங்க சண்டை போடுறாங்கங்கிறது இவர் சொல்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. சரி, இது மட்டுமல்ல, ஒரு அமைச்சரின் தனி உதவியாளர், தனி உதவியாளர்னா ஸ்பெஷல் செக்ரட்டரி, அவர் வந்து அதிகாரம் படைத்த தொழில்நுட்ப வல்லுநராக இருக்க வேண்டியதில்லை. ஒரு செக்ரட்டரி அசிஸ்டன்ட் மாதிரி இருக்கவங்களே வந்து தனி உதவியாளர் இருப்பாங்க. துணைவேந்தரின் தனி உதவியாளர், அதாவது வைஸ் சான்சலருக்கு உதவியாளர்கள் அவரே வைஸ் சான்சலராக போடுறாங்க. உதவியாளர் வந்து செக்ரட்டரியில் ஒர்க் பார்க்குறவங்க, அவங்களே கூட துணைவேந்தராக நியமிச்சிருக்காங்க. அப்போ துட்டு விளையாண்டு இருக்குது மற்ற காரணம். இது வந்து மெரிட் காரணம் கிடையாது. இந்த தனி உதவியாளர்கள் அது போடுறாங்கன்னா அது வந்து அவங்களுடைய தகுதியின்படி போடவில்லை என்பதே தெளிவான விஷயம். இதை விட அதிர்ச்சிகரமானது தங்க கடத்தல் தொடர்பான வழக்கில், இதை பற்றி எனக்கு தெரியாது, அவர் சொல்லியிருக்கிறாரு. தில்லி திகார் சிறையில் 2 ஆண்டுகள் அடைக்கப்பட்டவர் ஒரு புகழ்பெற்ற பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக நியமிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி இவர் இந்த பாலகுருசாமி அவர்கள் பேசியிருக்கிறார். உண்மையிலே அது யாருன்னு எனக்கு தெரியாது. அவர் பேசுனதை பத்திரிகையில் பார்த்ததை நான் இதில் சொல்கிறேன். சரி, ஸோ அதனால் இந்த நம் நாட்டில் துணைவேந்தர் நியமனம் வந்து ஏற்கனவே கவர்னருடைய கண்ட்ரோலில் தான். வேந்தர் வந்து கவர்னர், பல்கலைக்கழக வேந்தர்கள் வந்து கவர்னர் தான். அவங்க இதில் பண்ணணுங்க இருக்குது. அதை கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பண்ணி அதை மீறி பண்ணால் அவங்க யூஜிசி ரெக்கக்னேஷன் கிடைக்காது, ஃபண்டும் கிடைக்காதுங்க மாதிரி அவங்க கொண்டு வந்துருக்கிறாங்க. இந்த மாதிரி இதை டைட் பண்ணால் இந்த ஊழல், பணத்துக்கு ஏலம் போடுறது, இது எதுவுமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மத்திய அரசுலேருந்து வர்றவங்க வந்து இந்த மாதிரி தவறு நடக்கவில்லை என்பது நம் கருத்து. சரி, இந்த மாதிரி செய்துக்கிட்டு இருந்தால் உயர்கல்வி என்ன லட்சணத்தில் ஆகுங்கிறது நமக்கு விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை. வந்து காசு கொடுத்துட்டு ஊழல் பண்ணிவிட்டு இல்லை கட்சிக்காரங்க சார்பாக வந்திருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? ஊழல் வேலையை தான் பண்ணுவாங்க. அப்போது அந்த பல்கலைக்கழகம் சரி, அது சம்மந்தப்பட்ட அதை சார்ந்த அந்த கல்லூரிகளும் சரி உருப்படாமல் போகிறதுக்கு உண்டான வழி இதை செய்து கொண்டு இருந்து இது எங்களுக்கு இப்போ வேணும், இது ஊழல் தடுப்பு துறையிலேருந்து துணைவேந்தர்கள் வீடுகளில் வந்து இது ரைடு போனால தானே நடந்தது அப்படி இப்படின்னு ஏதோ பேசியிருக்கிறாரு. என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி இந்த குறைகளை மாற்றுவதற்கு இந்த யூஜிசி இப்போ டைட் பண்ணுற புதிய விதிமுறைகள் தேவையானது என்பது நம் கருத்து. அதனால் இந்த முதல்வர் அவர்கள் பேசியதும் தவறு, அவர்கள் தீர்மானம் போட்டதும் சரியானதல்ல என்பது நம் கருத்து. மற்ற விஷயங்களை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.